Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். என்னடா சொல்கிற, வேறு வழி இல்லாமல் விஜய் மல்லி கழுத்தில் தாலி கட்டுறாரா? ஆமாங்க, வேறு வழியே இல்லாமல் விஜய் இப்போ மல்லி கழுத்தில் தாலி கட்டுறாருங்க. என்னாச்சு ஏதாச்சு எதனால் இப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு அப்படின்றத பற்றி பார்ப்போவாங்க. என்னாச்சுன்னா, நம்ம அரவிந்த் வந்து நிறுத்துங்க விஜய் சார்னு சொல்ல உடனே நம்ம ரஞ்சிதா எகிரிட்டாங்க. என்ன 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 அதுக்கு நிறுத்தணும் அப்படின்னு கேட்க உடனே நம்ம அரவிந்த் சொல்கிறாரு, மல்லியை மனசில் வச்சுட்டு எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, மல்லியோட வாழ்க்கையை ஏன் கெடுக்குறீங்க நம்ம அரவிந்த் கேட்குறாங்க. உடனே ரஞ்சிதா முந்திரி கொட்டை என்ன தெரியுமா சொல்கிறா, எதுக்கு சும்மா தேவையில்ல எல்லாத்துக்கும் எங்கள் மாமா இழுக்கிற, உனக்கு அவன் முக்கியம்னா நீ அவளை மட்டும் பேசு, எதுக்கு தேவையில்லாமல் எங்கள் மாமா பிடிச்சிருக்கிற, எங்கள் மாமா என்னைக்காவது மல்லியை லவ் பண்ணுறேன் காதலிக்கிறேன்னு சொன்னாரா கேளு, அவர் வாயில சொல்ல சொல்லுங்க, அதை விட்டு சும்மா ஏன் எங்கள் மாமாவை பிடிச்சி இழுத்துட்டு இருக்க அப்படின்னு நம்மளோட ரஞ்சிதா கேட்க உடனே நம்ம விஜய் கிட்ட கேட்குறாங்க. விஜய் உடனே சொல்கிறாருங்க, மல்லி என் குழந்தைய மட்டும்தான் உன்னை பார்த்துக்க சொன்னேன், என் குழந்தைக்கு மட்டும்தான் உன்னை விருப்பப்பட்டு ஏற்றுக்க சொன்னேன், எதுக்காக நீ சும்மா தேவையில்லாமல் என்ன லவ் பண்ணுற லவ் பண்ணுற சுற்றினா, நான் என்னைக்கா உன்னை பார்த்துருக்கேனா உன்னை லவ் பண்ணியிருக்கேனா சொல்லு அப்படின்னு கேட்க எனக்கே மனசு கஷ்டம் ஆயிடுச்சுங்க. அப்போது மல்லி விஜய் அவ்வளோதானா, இதுக்கப்புறம் ஒன்றும் சேர மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் உடனே நம்ம விஜய் இப்படி சொன்ன உடனே இதை கேட்ட உடனே நம்மளோட மல்லி என்ன சொல்கிறேன்னு தெரியாம மூடி இஞ்சி தொங்க போட்டாங்க. அரவிந்தும் அமைதி ஆயிட்டாருங்க. இதுக்கப்புறம் என்ன பேசுறதுன்னு தெரியாம முழிக்கிறப்ப தான் நம்ம குண்டு பாட்டி ஒன்று சொல்லுது, அதெல்லாம் எனக்கு தெரியாது விஜய் தம்பி, நீங்கள் மல்லியே கல்யாணம் பண்ணிட்டீங்க ஓகேங்களா, ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க, இப்போ நீங்கள் மல்லி கழுத்து தாலி கட்டி தான் ஆகணும், இப்போ நீங்கள் பண்ணலன்னா சட்டத்துக்கு புறம்பாக நீங்கள் நடக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மேலே நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணலாம், மல்லியை ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிவிட்டு எப்படி நீங்கள் ஏமாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மேலே கேஸ் போட போகிறேன் அப்படின்னு நம்ம குண்டுப்பட்டி சொல்ல, குண்டுப்பாட்டினா நம்ம மல்லியோட அத்தை. இதை கேட்டோன்னே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம விஜய் பேன் முழிக்கிறாரு. உடனே நம்ம இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க, ஆமாம் விஜய் சார், நீங்கள் வேறு வழி இல்லை, நீங்கள் சட்டத்துக்கு துணையாக தான் நடந்தாகணும், சட்டத்துக்கு எதிராக நீங்கள் நடந்தீங்களா உங்களுக்கு தூக்கி நான் உள்ளே போடுவேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டோன்னே என்ன பண்ணுறது விஜய் தெரியாமல் மல்லி கழுத்து தாலி கழுத்து போகிறாங்க. இதுக்கப்புறம் மல்லி போய் உட்கார அப்படின்னு எல்லாரும் சொல்ல ரஞ்சிதா எகறாங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இப்படிலாம் நடந்தால் நான் மனுஷியாக இருக்க மாட்டேன், செஞ்சிருவேன் அப்படி இப்படின்னு சீன் போட ராஜேஸ்வரி ஒரு பக்கம் எகிற, யார் என்ன வேணா எகிறா என்ன வேணா பண்ணுடா, நான் பண்ணுறது பண்ணியே தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி போய் கெத்தாக உட்காந்துட்டாங்க. எல்லாருக்கும் யார் காரணம்னா நாகு, அதுக்கப்புறம் மல்லியோட அத்தை குண்டுப்பாட்டி, அதுக்கப்புறம் அரவிந்த், இவங்க 3 பேர் தாங்க இதுக்கு முக்கியமான காரணமே. அதுக்கப்புறம் வெண்பாக்குட்டி லாஸ்ட்டாக. இப்போ கூட நம்ம வெண்பாக்குட்டி மல்லியம்மா மல்லி வந்த உடனே மல்லியம்மான்னு ஓடி போய் கட்டி பிடிக்கலனா இவ்வளோ பிரச்சனையும் இல்லைங்க, இது எதுவுமே நடந்திருக்காது. வெண்பாக்குட்டி தான் இதுக்கு மெயின் காரணம். ஏன்னா வெண்பாக்குட்டி தான் மல்லியம்மான்னு ஓடி போய் கட்டி பிடிச்சோன்னே எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு மல்லி தான் அவளோட அம்மான்னு சொல்லிட்டு. இதனால் இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு எது நடந்துச்சு எல்லாம் புட்டு புட்டு கேட்கவும் எல்லாம் சொல்லவும் இப்படி ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துருச்சுங்க. இதுக்கப்புறம் நம்ம மல்லியும் வெண்பாவும் ஒன்று சேர்ந்துட்டுவாங்க, இப்படி முடிஞ்சிச்சுங்க. இதுக்கப்புறம் நம்ம விஜய் மல்லி கழுத்தில் தாலி கட்டுறதுக்கு போய் உட்காந்துட்டாருங்க. ஏன்னா வேறு வழி இல்லை, இப்போ மல்லி கழுத்தில் தாலி கட்ட போறாரு. இனிமேல் கெட்டி மேலாம் டும் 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 பி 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 தாங்க. ஏன்னா அதை விட்டா வேறு வழி கிடையாது அவங்களுக்கு. எப்படியாங்க ஒரு வழியாக விஜய் மல்லி ஒன்று சேர்ந்துட்டாங்க. ஆனால் அரவிந்துக்கு ரொம்ப நல்ல மனசுங்க. இவ்வளோ பிரச்சனையிலையும் ஒரு வார்த்தை கூட மல்லியே விஜய் தப்பாக பேசல, தேவையில்லாமல் எதையும் பேசல. ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும் ஒன்றா இருக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் மட்டும் தான் பேசிகிட்டு இருக்காரு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, விஜய் மல்லி ஒன்று சேர்ந்துட்டாங்க, அரவிந்த் விட்டு கொடுத்துட்டாரு. ஸோ எல்லா பிரச்சனையும் தீர்ந்துச்சுங்க. இனி எபிசோடு வர அளவுக்கு பார்க்க சூப்பராக போகும். இன்னொரு விஷயம் என்னென்னா, மல்லி அந்த வீட்டில் என்ட்ரு ஆனவுடனே புது வில்லி ராஜேஸ்வரி மாஸ் பர்ஃபார்மன்ஸாக இருக்குங்க இனிமேல். ஓகே நண்பர்களே, என்னோட வீடியோ பிடிச்ச மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன், மறக்காம என்ன சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.